அடிக்காதங்க பீடி அடிக்காதங்க, பூவான இதயத்தை கெடுக்காதங்க, அடிக்காதங்க டம்மு அடிக்காதங்க, அடிச்சுக்கிட்டு நெஞ்சு நோக துடிக்காதங்க, லுக்கு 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 இருளை. சிந்தனைக்கும் சிகரெட்டுக்கும் சொந்தமும் இல்லை, திருக்குறள் பிறந்த நாளி சிகரெட்டும் இல்லை, கம்பனை போல் பாட்டெழுத யாருமே இல்லை, கட்டாயம் வீடு சுருட்டு குடிப்பதே இல்லை, இங்கிலீஷுக்காரன் கற்றுத்தந்த பழக்கம் இலங்கை பூரா இப்போ கெட்டு போச்சு உலகம், ஆளு கொண்டு புகையுது ஆத்மாவை துடிக்குது.
ஆஹா. ம். ஓஹோ. ஆ.
கொஞ்சம் கொஞ்சமா பீடி பசியை குறைக்கும், நெஞ்சுக்குள்ளே புகையடைச்சு மூச்சை எடுக்கும், கட்டி கட்டியாக அது சளியை வளர்க்கும், கட்டத்துக்கு மேலே போன ரத்தம் வடிக்கும், ஆண்மையும் வீரத்தையும் அடக்கி மடக்கி ஒடுக்கும், ஆத்மாவ பாதியிலே தவள முறையில் எடுக்கும், காரமான புகையது காசக்கரியாக்குது, காரமான புகையது காசக்கரியாக்கு, காரமான புகையது காசக்கரியாக்குது.
ம். ம். வா. அதுதான். ம். காசை கறி ஆக்குது. லுக்கு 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 லுக்கு.
இருமல்.
ஆமா, இது யார் பா- யார் பாட்டு இது? இந்த பாட்டு எழுதினது யாரு?
நானே கஞ்சரில் கண் கஞ்சரில் கஞ்சர் பீடியால் தானே வந்தது, கஞ்சர் பீடியால் வந்தது.
ம். நீங்களே? ஆ, கேன்சர். ஆ. ஆ.
அதுக்காக இந்த பாட்டை எப்படி எழுதலாம்ங்கிறத ஒரு யோசனை வச்சு இந்த பாட்டை வரைஞ்சேன் படிக்க.
ம். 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 ஆஹா, அருமை.
ஆனால் கல்வி அறிவு இல்லை தானே, எழுத வாசிக்க தெரியா, சும்மா இதுக்குள்ளே
ம். ம். போட்டு எடுத்து ம்.
போட்டு எடுத்து.
ஆமா, அருமையான ஒரு பாடகர், அற்புதமான முறையில் அவரே தயாரித்து அவரே கட்டின ஒரு பாட்டு. இருமலுக்காக, பீடிக்காக. யாருமே சிகரெட் குடிக்காதங்க, பீடி குடிக்காங்க. அதுலேயே நல்ல ஒரு லைன் வந்துச்சு, ஆண்மையை அடக்கி ஒடுக்கும், ஆண்மை இல்லாமல் போயிடும்.
ம் ம் ம்
ஆ, அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ மாமா வந்து இப்போ மாமா வந்து நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது அங்கே கென்டீன், இவர் தான் கென்டீன் அப்படி இருந்தவர்.
ம்
அது சின்ன வயசுலேயே மறக்க முடியாத ஒருத்தர். இப்போ திடீர்னு ரொம்ப நாள் கழித்து ஊருக்கு வரக்குள்ள இங்கே வந்து கச்சான் கொட்டை வச்சுட்டு இருக்கீங்களா மாமா?
ம் பிஸ்னஸ் அப்படி தான்.
எப்படி போகுது பிஸ்னஸ்ஸு? ம்.
ஒரு அஞ்சூறுரூவாக்குள்ளே எங்களோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஐநூறுரூவாக்குள்ள ஒரு நாள் வருமானம் ஐநூறுரூவாயா?
அஞ்சூறுரூவா வருமானம், அதுக்குள்ளே எங்களோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம். இந்த பக்கெட் எவ்வளோ மாமா?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. ஆஹா.
பீடி அடிக்காதீங்க, இப்படி கச்சான் மாதிரி நல்ல இதில் வாங்கி தானியங்களை வாங்கி சாப்பிடுங்க.
ஓ
ஆஹா, இது இது என்ன மாமா இது? சரி, நாம கச்சான் சாப்பிடுவோம்.
ம் எடுங்க.
பிடிக்கவா? ருக்கு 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 இருமலு. அது இன்னொரு பாட்டு நீங்கள் படிப்பீங்க, கலந்தல்ல காக்கா அவர் கண்ணீர் விட பாக்கா. அது அவங்களோட பாட்டை நான் ஞாபகம் வச்சுக்கிறேன்.
ஆ அப்படி ஞாபகத்தில் இருக்கிறது.
எப்படி
அதை புத்தகமாக வெளியிட என்னால் முடியலையே மணி.
ம்
மூணு லட்சம் ரூபா காசு வேணும். நான் எங்கே தேடுவேன்?
அப்படியா? எத்தனை பாட்டு இருக்கு உங்ககிட்ட?
இருபது பாட்டுக்கு நாற்பது பக்கம்.
இருபது பாட்டு நாற்பது பக்கம். அதுக்கு மூணு லட்சம் வேணுமாமா?
ம் அப்படித்தான் சொல்லி கேட்காங்க.
ஏன் மாமா அவ்வளோ காசு? ஆ சரி மாமா, நாம் எப்படியாச்சும் இந்த வீடியோ நான் போடுறேன். உங்களுள்ள ஸ்கூல்ஸில் வந்து படித்த நிறைய பேர் இருக்காங்க, பழைய மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து காசு திரட்டி உங்களுடைய கனவை நனவாக்குறோம்.
ஓ ம் ம்
என்னுடைய ஒரு சின்ன ஒரு பங்களிப்பு இதை வச்சுக்கோங்க.
சரி சரி.
ஓகே மாமா? சரி மாமா. அதே சிரிப்பு அப்படியே இருக்கு, ஆனால் பல்லு தான் கொஞ்சம் போயிட்டு.
ஆனால் அது போயிட்டு பல்லு போனாலும் சொல்லு போகலையே மணி.
ம் பல்லு கொஞ்சம் போகல, அதான் வழக்கம். லுக்கு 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 இருமல்.
இருபது
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கா? சொல்லுங்கள்.
சைபர் ஏழு ஒன்று அஞ்சு அஞ்சு சைபர் சைபர் நூற்றி தொண்ணூற்றி எட்டு.
ம் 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 நூற்றி தொண்ணூற்றி எட்டு. நான் கால் பண்ணுறேன், நம்ம பின்னர் சந்திப்போம்.
ஏ
வாங்க சொல்லு தானே, நீங்கள் உங்களோட வியாபாரத்தை பாருங்கள், நான் முடிச்சுட்டு நம்ம கூடிய சீக்கிரம் சந்திப்போம்.
ஆமாம். ஓ.
சரியா? ஓகே மாமா, பாய். ஆ.